Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் உண்டு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் வந்து மாறிட்டாரு. ஸோ சந்திரன், கேது, சுக்கிரன் இந்த சஞ்சாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேர் காம்பினேஷன் அப்படின்னே சொல்லலாம். சூரியன் வீட்டில் சந்திரன் மற்றும் கேது, சுக்கிரன் இவர்களினுடைய சஞ்சாரம், அதுவும் இன்னைக்கு சுக்கிரவாரம், இன்னைக்கு பிரதோஷம் வேற. ஸோ ரொம்ப ஒரு அருமையான நாள். எதற்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா நரசிம்மரையும் பிரதோஷ காலத்துல வேண்டிக்கலாம். அண்ட் வெள்ளிக்கிழமை இன்னைக்கு பிரதோஷத்துல நமக்கு சிவபெருமானையும் வேண்டிக்கலாம். இந்த திருமண தடையெல்லாம் விளங்குறதுக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு அற்புதமான நாள். ஸோ மேஷ ராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இந்த சந்திரனின் சஞ்சாரம் இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் வேண்டுவோர், உங்க ஜாதகத்துல புத்திரதோஷம் இருந்ததுன்னா குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் இன்னைக்கு பிரதோஷ காலத்தில் நரசிம்மருக்கு சென்று பானகம் நைவேத்தியம் செய்து தீபம் ஏற்றலாம். இந்த தோஷம் வந்து நிவர்த்தியாகும். இன்றைய சஞ்சாரத்தில் நமக்கு இந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை மேஷ ராசி அன்பர்களுக்கு பூர்வ புண்ணிய பலங்களை அதிகரிக்கும். மகாலய பட்ச காலத்தில் இன்று இந்த பிரதோஷ காலத்தில் வெள்ளிக்கிழமை நம்ம யாருக்காவது அன்னதானங்கள் செய்யலாம். இல்லைன்னா பசுமாடுகளுக்கு உணவும் கொடுக்கலாம். இன்னைக்கு நீங்க நினைத்த காரியங்கள் நிறைவேறும். ரிஷபராசி நேயர்கள், ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நிறைய அலைச்சல்கள் இருக்கும். ராசிநாதன் சுக்கிரனும் சந்திரனுடன் சேர்ந்து கேதுவோட இருக்காரு. சில அலர்ஜி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்கனவே உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அதை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இன்று நீங்க கொஞ்சம் அந்த, ஏன்னா இந்த அமாவாசைக்கு எப்போவுமே ஒரு ரெண்டு நாள் முன்னாடி இல்லை ரெண்டு நாள் பின்னாடி எல்லாம் வந்து ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அமாவாசை பௌர்ணமியில உண்டு. இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க அது சம்பந்தப்பட்ட ஏதாவது மருத்துவ செலவு வரலாம். ஸோ உங்கள் உணவு பழக்க வழக்கங்கள், நீங்கள் வெளியில ட்ராவல் பண்ணுறீங்கன்னா அதில் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மிதுன ராசி நேயர்கள், ராசிநாதன் புதன் நல்லா இருக்காரு. மிதுன ராசி நேயர்களுக்கு மூன்றாம் இடத்துல சந்திரன், கேது, சுக்கிரன் இருக்கிறதுனால தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். இன்றைய நாளில் ஏதாவது மருத்துவ செலவுகள் வரலாம். ஸோ சுக்கிரன் கேதுவோட இருக்கிறதும் சரி, சந்திரன் கேதுவோட இருக்கிறதும் சரி, மிதுன ராசி நேயர்களுக்கு பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் இன்று மருத்துவ செலவுகள் வந்து போகும். ஸோ கவனம் தேவை உடல் ஆரோக்கியத்தில் பெரியோர்களுக்கு. கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் இரண்டாம் இடத்தில் கேதுவோட இருக்கார். பேசக்கூடிய வார்த்தைகள்ல ரொம்ப கவனம் இருக்கணும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு பெண்களால் பிரச்சனை வரும். ஸோ பெண்களுக்கும் பெண்களால் பிரச்சனை வரும், ஆண்களுக்கும் பெண்களால் பிரச்சனை வரும். ஆஃபீஸ்லயா இருக்கலாம், வீட்டில் இருக்கலாம். உங்க மாமியார் மருமகள் சண்டை, இல்லை நாத்தனார் இவங்களுக்குள்ள வாக்குவாதங்கள், இது மாதிரி நீங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும்.
யார் இடத்தில் எப்படி பேசுறோம் அப்படிங்கிறத ரொம்ப கவனமா பாருங்க. ஏன்னா ஒரு சின்ன வார்த்தை தான் நம்ம சொன்னா கூட நமக்கு சந்திராஷ்டமமா இருந்தாலும் சரி, அது இந்த மாதிரி கிரக அமைப்புகள் இருந்தாலும் சரி, நம்ம பேசுறத புரிஞ்சுக்காம தப்பா அர்த்தம் பண்ணிட்டு சண்டைக்கு போடுறதுக்குன்னே சில பேர் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆளுங்களை இன்னைக்கு நீங்க தவிர்க்கலாம். சிம்மராசி அன்பர்கள், ராசியில சந்திரன், கேது, சுக்கிரன் கண்டிப்பா உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கிறவங்க, ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, குடல் வழி பிரச்சனைகள் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாகவே உங்க ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ளலாம். நீண்ட நாளா தூக்கம் இல்லை, இல்லை நீண்ட நாளா வந்து எனக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடெல்லாம் இருக்குங்கிறவங்க இன்னைக்கு மருத்துவரை சென்று பார்த்து தேவைப்பட்டால் நீங்க வந்து ஆலோசனைகளையும் மருத்துவ ட்ரீட்மெண்ட்டையும் நீங்க எடுத்துக்கலாம். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சந்திரன் கேது கொஞ்சம் தூக்கத்தை வந்து குறைக்கும். ஏதாவது தேவையே இல்லாத விஷயங்களை நம்ம மனசுல போட்டு அதுவே நமக்கு ஒரு பாரமாக அமையும். இன்றைய நாளில் தேவையில்லாத சிந்தனைகளை நாம தவிர்க்கலாம். இரண்டாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதனால் நம்மளுடைய குடும்பத்துல இருக்கிறவங்களை ஏதாவது பிரச்சனையை கிளப்புவாங்க. ஸோ முடிஞ்ச அளவு இன்னைக்கு பட்டும் படாமையும் இருக்கிறது நல்லது. இல்லை ஏதாவது ஒரு விதத்துல நம்ம வெளியூர் போகலாம், கோவில் குளங்கள் போகலாம். பேசும் பொழுது நமக்கு தேவையில்லாத வார்த்தைகளை விடுவது, இல்லை அலுவலகத்தில் நம்ம தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லுவது, இதுல நம்ம எச்சரிக்கையாக இருந்தால் போதுமானது. வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வணங்கலாம். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு பொருளாதாரத்தில் உயர்வு உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்களும் புதிய வியாபார முயற்சிகள் வெற்றிகளும் உண்டு. சிறிய தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கும் இன்று நண்பர்களால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் அலுவலக ரீதியாக சில அலைச்சல்களையும் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் கொடுக்கலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்கள், பூராடம் மற்றும் உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று மாலை நேரத்தில் மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். இன்று மற்ற வேலைகளில் சற்று எச்சரிக்கை தேவை. பாக்கியத்தில் சந்திரன், கேது மற்றும் சுக்கிரன் இருப்பதனால் மகாலய பட்ச காலத்தில் இன்று வெள்ளிக்கிழமை உங்க குடும்பத்தில் கன்னியாக இறந்தவர்களை நினைத்து நீங்கள் பித்ரு காரியங்களை செய்யலாம். இன்று கன்னியாக இறந்தவர்களை நாம் வணங்கும் பொழுது குடும்பத்தில் இருக்கக்கூடிய குலதெய்வ அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும்.
மகர ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். மகர ராசி நேயர்களுக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மனஸ்தாபங்களும் வாக்குவாதங்களும் வந்து போகும். இருந்த போதிலும் பா பாக்கியத்தில் புத பகவான் உச்சபலம் பெற்றிருப்பது மகர ராசி அன்பர்களுக்கு மன நிறைவையும் இந்த மன சஞ்சலத்தையும் நீக்கும். கணவன் மனைவி உறவில் எந்த விதமான பாகுபாடும் இருக்காது. இன்று பிரிந்தவர்கள் ஒன்று கூட வாய்ப்புகள் உண்டு. கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இன்று உங்களுக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கும். பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று கூடுவார்கள். கும்பராசி அன்பர்களுக்கு காதலர்களுக்கும் இன்று நல்ல ஒரு ஏறுமுகமான நாளாகவே இருக்கும். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு புதிய வியாபார முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு. பல ஆண்டுகளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வருமான உயர்வு மற்றும் வியாபாரத்தில் உங்களினுடைய நண்பர்களினுடைய உறுதுணையும் கிடைக்கும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று பெண்களால் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் மற்றும் வீட்டை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேருவது ஒரு மன நிம்மதியை தரும்.